சில சமயம் எனக்கு தோணும், நம்மளை சுற்றி மட்டும்தான் இந்த மாதிரி ஆளுங்க இருக்காங்களா அப்படின்னு. அப்புறமா தான் புரிஞ்சது எல்லார் லைஃப்லையும் இந்த மாதிரி ஆளுங்க இருப்பாங்கன்னு. எந்த மாதிரி ஆளுங்கன்னா, நம்மளோட முன்னேற்றத்தையும் வளர்ச்சியும் பார்த்து தாங்க முடியாம நம்மளை வேணும்ட்டே தாழ்த்தி பொறாமையில பேசுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஆளுங்களை மறந்துருங்க. ஆனா அவங்களோட குரலை மறந்துடாதீங்க. ஏன் அப்படி சொல்றேன்னா, அவங்க சொல்லியிருப்பாங்க இல்லையா, உன்னால இது முடியாது, நீலாம் இது ஏன் பண்ற, உன்னால கண்டிப்பா சக்சஸ் ஆக முடியாதுன்ட்டு. அந்த வார்த்தைகளை ரிப்பீட் மோட்ல போட்டுட்டு என்னால ஏன் முடியாது, என்னால கண்டிப்பா முடியும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட உழைப்பை டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜுக்கு உழைக்க ஆரம்பிங்க. உங்க கனவை நோக்கி ஓடுங்க. உங்களோட விடாமுயற்சியை என்னைக்கும் விட்டுறாதீங்க. தன்னம்பிக்கையை உங்களோடயே தக்க வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நீங்க ஹார்ட் ஒர்க் பண்ணும் போது உங்களுக்கான சக்சஸ் கண்டிப்பா உங்களை தேடி வரும். உங்களை பத்தி பேசினாங்க இல்லையா, அவங்க அதே இடத்துல பேசி பேசி டயர்டாகி இருப்பாங்க. நீங்க மட்டும் உங்க சக்சஸோட வேற இடத்துல வேற லெவல்ல இருப்பீங்க. உங்களோட உழைப்போட சத்தம் இந்த உலகம் முழுக்க கேட்கட்டும். Thanks for வாட்சிங். பாய்.